அன்புள்ள தம்பி அர்ஜுனா அறிவது, நான் உனது அண்ணன் செந்தூரன் எழுதுவது. நான் சுகமெனச் சொல்வதற்கில்லை. சில நாட்களாகவே மன அழுத்தத்துடன் வைத்திய கடமைகளை ஆற்றி வருகின்றேன். உனது சுகம் எப்படி? எப்படியும் தூக்கமின்மை இருப்பதாக அறிகின்றேன். இந்த கடிதம் வாசிக்கும் போது இன்று நடைபெற்ற சம்பவத்திற்காக நீ கைது செய்யப்பட்டிருப்பாய் என நினைக்கிறேன். தம்பி அர்ஜுனா, வானத்தில் பறந்து கொண்டிருந்த உன்னை சில நாட்களிலேயே தரைக்கு கொண்டு வருவதற்கு படாத பாடுபட வேண்டியதாயிற்று. பல்வேறு தரப்பினர்களின் பிழையான வழிநடத்தல்களாலும் பிழையான புரிதல்களாலும் நீ பகடைக்காயாக்கப்பட்டு கசக்கப்பட்டாய் என்பதே உண்மை. இன்று கூட மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து மிகவும் அநாகரிகமாக நடந்து கொண்டதனை பார்த்து மிகவும் கவலை அடைந்தேன். தம்பி, நீ போதையில் இருந்தாயோ தெரியவில்லை. இன்று பெரும்பாலான பொதுமக்கள் உனக்கு எதிராக கதைக்கிறார்கள். பல ஊடகங்கள் தம்மை மாற்றிக்கொண்டு நியாயமான செய்திகளை பிரசுரிக்கின்றன. பல யூடியூப்கள் தப்பானவருக்கு ஆதரவு தெரிவித்து தப்பிழைத்து விட்டோமே என கவலை தெரிவிக்கின்றார்கள். அரசியல் கட்சிகள் அனைத்துமே மௌனம் காக்கின்றன. உனக்காக நாடகம் போட்டவர்கள் இன்று வியூ குறைந்து வருமானத்துக்கு என்ன செய்வதென்று யோசிக்கிறார்கள். தம்பி அர்ஜுனா, உன்னால் அடித்து விடப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்கள் இல்லாமல் தவணை கேட்டதாக அறிந்தோம். தேசிய மனித உரிமை ஆணைக்குழுவில் சுகாதாரத்துறை உயர் அதிகாரிகள் பாராட்டப்பட்டதுடன் பணிகளை தொடர்வதற்காக வாழ்த்துக்களும் தெரிவித்ததாக அறிந்தேன். நீயும் அறிந்திருப்பாய். தம்பி அர்ஜுனா, நீ மேற்படிப்பினை தொடர முடியாமல் போகலாம். இலங்கை மருத்துவ சபையினால் உனது பழிவு பதிவு அளிக்கப்படலாம். அதன் பின்னர் உலகின் எங்குமே நீ வைத்தியனாக வேலை செய்வது கடினம். பல வழக்குகள் நிலுவையில் இருப்பதனால் நாட்டை விட்டு வெளியேறுவதும் கடினமானதாக இருக்கும். தம்பி அர்ஜுனா, நீ சாவகச்சேரி வந்தவுடன் அனைத்து வைத்தியர்களையும் ஒன்றிணைத்து வைத்தியசாலையை முன்னேற்றுவதற்கு பதிலாக அனைவரையும் தாக்கத் தொடங்கினாய். நீ கூறிய விடயங்களில் பெரும்பாலும் பொய்யாக இருந்ததனை இன்று பல பேர் உணர்ந்தாலும் அதிலுள்ள சில உண்மையான விடயங்களும் இன்று மறைக்கப்பட்டு விட்டன. மருத்துவ தவறுகள் மன்னிக்கப்பட முடியாதவை. அதற்காக யாழ் குடாநாட்டில் நீ அர்ப்பணிப்புணர்வுடனும் சரியாகவும் கடமையாற்றியிருந்தால் உனது கண்ணுக்கு மிக திறமையான மிகவும் அர்ப்பணிப்பு நிறைந்த வைத்திய சமூகம் ஒன்று தெரிந்திருக்கும். அதனை பார்த்து நீ ஆச்சரியப்பட்டிருப்பாய். ஒன்றுமே இல்லாதிலிருந்து முப்பது வருடங்களாக உருவாக்கப்பட்டதுதான் இன்று நீ காணும் அத்தனை கட்டடங்களும் கட்டமைப்புகளும். வேறு மாகாணங்களை விடவும் வடக்கு மாகாணத்தில் வளங்கள் குவிந்திருப்பதனை அண்மையில் சுகாதார அமைச்சர் சுட்டிக்காட்டியதை நீ அவதானித்திருப்பாய். தம்பி அர்ஜுனா, முதல் நாளே சாவகச்சேரியில் நீ வைத்தியர்களை மிகவும் கேவலமாக நடாத்தி வைத்தியர்களை ஓட வைத்தாய். பின்னர் அவர்கள் மீது பழி போட்டாய். ஒரு ஆண் வைத்தியர் உயர் அதிகாரிகள் முன் கண்ணீர் விட்டு அழ வைத்தமை நீ செய்த மிகப்பெரிய தவறு. இன்று மாணிக்கமாக தானும் தனது கடமையும் என்று அமைதியாக இந்த வாழ்க்கையை முடிக்க நினைக்கும் பலர் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் பாட்சாவாக வாழ்ந்தவர்கள் என்பதனை நீ அறிந்திருக்க நியாயமில்லை.
தம்பி அர்ச்சுனா, வெளிநாடுகளிலிருந்து எமது தேசம் வாழ வேண்டும் என நித்தம் நித்தம் நினை நினைப்பவர்கள், எமது மக்களுக்காக கோடி கோடியாக கொட்டி கொடுப்பவர்கள் இந்த விடயத்தில் நடுநிலையாக நின்றார்கள். இன்னும் எவ்வாறு குறைகளை நிவர்த்தி செய்யலாம் என்று நினைத்தார்கள். புலம்பெயர் உறவுகளே தமிழினத்தின் மிகப்பெரிய பலம். சமூக வலைத்தளங்களில் பொய்யான கணக்குகள் மூலம் தொடர்ச்சியாக இந்த விடயங்களை திரிவுபடுத்தி பதிவிடும் ஒரு சிலர் உண்மையிலேயே உனக்கு ஆதரவானவர்களோ அல்லது நல்லவர்களோ அல்லர். தாய்நாட்டுக்காக சதமும் செலவிடாதவர்கள் அவர்கள். அவர்கள் வெளிநாடு சென்ற முறை, இன்று வாழும் வாழ்க்கை எல்லாமே தவறானது. நல்லவர்களை இனங்காணு, நல்லவர்களை நம்பு. தம்பி அர்ஜுனா, தயவு செய்து போதை பாவனையையும் பல பெண்களுடன் உறவு வைத்திருப்பதனையும் நியாயப்படுத்தாதே. உனது தந்தை உட்பட மீளாத்துயில் கொள்ளும் மறவர்களை மீளவும் எழ வைக்காதே. அவர்களது காலத்தில் உன்னை போன்றவர்களின் செயற்பாடுகளுக்கு என்ன தண்டனை என்பதனை நீ நன்கு அறிவாய். தம்பி அர்ஜுனா, நீ அரசியலுக்கு வருவதாக பலரும் கதைப்பதாய் கேட்டோம். தமிழ் மக்களுக்கு ஒரு ஏமாற்று பேர்வழி தலைமை தாங்குவதனை நாம் விரும்பவில்லை. உனது தலைமையில் சந்திக்கு சந்தி மதுபான விற்பனை நிலையங்களும் விபச்சார நிலையங்களும் இருப்பதற்காக நாம் இத்தனை வருடங்கள் போராடத் தேவையில்லை. தயவு செய்து வரி போட்ட தோலை அணிய நினைக்காதே, அது உனக்கு எள்ளளவும் பொருந்தாது. தம்பி அர்ஜுனா, அரசிய வைத்தியசாலைகள் குறைபாடுகள் தெரியும் உனக்கு. ஏன் தனியார் வைத்தியசாலைகளில் நடைபெறும் ஆயிரக்கணக்கான பித்தலாட்டங்கள் தெரியாமல் இருப்பது அதிசயம்தான். குறித்த தனியார் வைத்தியசாலையில் எத்தனை தாய் மரணங்கள், சிசு மரணங்கள் மற்றும் டெங்கு மரணங்கள் கடந்த காலங்களில் நடைபெற்றிருக்கும். சொந்த பத்திரிகையில் எழுதுவார்கள் என்று பயப்படுகிறாயா? தம்பி அர்ஜுனா, உனது பொய்யான பிரச்சாரத்தில் உசுப்பேத்தப்பட்ட ஏமாளிகள் மூலம் உனக்கு ஒரு வங்கி கணக்கில் அறுபத்தி எட்டு லட்சமும் மொத்தமாக சில கோடிகளும் நிதியுதவி கிடைத்ததாக அறிகின்றேன். பாவப்பட்ட அந்த நிதியை சிறுவர் முதியோர் இல்லங்களுக்கு வழங்கிவிடு. அவசிய மருந்துகளும் சத்திர சிகிச்சை உபகரணங்களும் இல்லாமல் தினந்தினம் அல்லாடும் பிரதேச வைத்தியசாலைகளுக்கு அவற்றை வாங்கி அன்பளிப்பு செய்துவிடு. தம்பி அர்ஜுனா, உண்மையிலேயே நீ இதய சுத்தியுடன் எமது மக்களை வாழ வைக்க விரும்பினால் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேள். நல்லவர்கள் உன்னை மன்னிப்பார்கள். உளவளத்துணை ஆலோசனைகளை பெறுவதன் மூலம் மன அமைதியையும் நீ செய்யும் தவறுகளையும் விளங்கிக் கொள்ளலாம். நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து ஊழலற்ற சமூகம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பதே எனது அவா. தம்பி அர்ஜுனா, தொடர்ச்சியாக போலியான முகத்துடனும் ஏமாற்றும் சிந்தனையுடனும் அரசியல் போன்ற நடவடிக்கைகளில் நீ ஈடுபட்டால் நாமும் மக்களின் நலன் கருதி உனக்கு எதிரான அரசியல் நடவடிக்கைகளில் மிக பாரிய அளவில் ஈடுபடுவதைத் தவிர மாற்று வழி எமக்கு தெரியவில்லை. தம்பி அர்ஜுனா, நீ நல்லவனாக மாற வேண்டும், நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், சிறந்த வைத்தியனாக மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்பதே நம் அனைவரினதும் உண்மையான விருப்பமாகும். திருந்தி வா. உனக்காக காத்திருக்கும் உனது அன்பு அண்ணா செந்தூரன்.